வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, சமீபத்தில் பாட்னாவில் நடந்த புஷ்பா டூவோட ட்ரைலர் லான்ச் பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேரோட முன்னிலையில அந்த ட்ரைலர் லான்ச் நடந்தது. வேற லெவல்ல மிரட்டி விட்டாங்க தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அங்க ஹிந்தி நடிகர்களுக்கே வந்து இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்குமா பார்த்தா வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு அல்லு அர்ஜுனோட மாஸ் பிளஸ் வந்து புஷ்பா டூவோட ட்ரைலர் லான்ச், அது மட்டும் அதுக்கு நடந்த மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்தது. உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா அந்த திரையுலகமே வந்து மிரண்டு விட்டு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு ட்ரைலர் லான்ச்சுக்கு இத்தனை லட்சம் பேர் முன்னாடி நடந்தது பார்த்தா இதுதான் முதல் முறை. அது மட்டும் இல்லாம அங்க நடந்த பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா திரையுலகில் வந்து மிகவும் பிரம்மாண்டமா தான் பார்க்கப்பட்டது. ஒரு ராஜ் ராஜமௌலிக்கு கிடைக்காத ஒரு மவுஸ், அதுக்கப்புறம் வந்து தமிழ்ல சங்கர் அவர்களுக்கு கிடைக்காத ஒரு மவுஸ், அதுக்கப்புறம் வந்து ஹிந்தியில எத்தனையோ பேர் டைரக்டர் இருக்காங்க, அவங்களுக்கு யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் வந்து புஷ்பா டூவுக்கு வந்து கிடைச்சிக்க தான் சொல்லணும். முக்கியமா இந்த டைரக்டர் சுகுமார் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்கு வந்து சல்யூட் அடிச்சுதான் ஆகணும். ஏன்னா புஷ்பா ஒன்னுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஹிட் கொடுத்துருக்காங்க. பேன் இண்டியா மூவியா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு வசூல் சாதனை படைத்த ஒரு படமாக தான் இருந்தது. அப்புறம் அதனை தொடர்ந்து புஷ்பா டூ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ரீதியில வந்து படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கடுத்து பல்வேறு படப்பிடிப்புகளும் நடந்துட்டு இருந்து அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லுக் அது மாதிரிலாம் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தோட ட்ரைலர் லான்ச் வந்து பாட்னால நடைபெறும் அப்படிங்கிற ரீதியில வந்து படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பாட்னாலும் அதுக்கான உண்டான வேலைகள் நடந்தது. ஆனா ஒரு ட்ரைலர் லான்ச்சுக்கு இத்தனை லட்சம் பேர் வந்துரு வருவாங்களா அப்படிங்கிற ரீதியில வந்து அங்க இருக்கிற மாநில அரசும் சரி காவல்துறையும் சரி கண்டிப்பா நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூன்றுல இருந்து நான்கு லட்சம் பேர் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. பாலிவுட் திரையுலகத்தை வந்து மிரட்டிட்டு மிரட்டி விட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு மிக சூப்பராகவே அந்த ட்ரைலர் லான்ச் வந்து நடந்தது. உண்மையா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஹீரோ அல்லு அர்ஜுனோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா செம்ம மாசா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வில்லன் fahadhfaasil அவருடைய ஆக்டிங் பத்தி நம்ம சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு ஒரு மாசா தான் இருக்கும். ஆஹ் புஷ்பாவோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் வருவாரு. அவர் வந்தது பாத்தீங்கன்னா படம் வந்து கொஞ்சம் வேற லெவல் ட்ராக்ல வந்து போயின்னு இருக்கும். வேற லெவலில் தான் படம் அது ஒரு ஸ்பீட்ல இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஹீரோயின் ராஷ்மிகா சொல்லவே தேவையில்ல, கவர்ச்சியிலும் சரி நடிப்பிலும் சரி வேற லெவல் வந்து பின்னி எடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து புஷ்பா டூல வந்து ஒரு பாட்டுக்கு ஸ்ரீலீலா அவர்கள் வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. உண்மையிலேயே பார்த்தா ராஷ்மிகா டான்ஸ் ஆடினாலே வந்து தியேட்டர் பிச்சுக்கும். இதுல வந்து கூட ஸ்ரீலீலாவும் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. என்ன அல்லல் பட போகுதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு வேற லெவல்ல மாசா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர் தேவி ஸ்ரீ பிரசாத் உண்மையிலுமே பையன் வந்து பாராட்டாகே ஆகணும். எதுக்காக பார்த்தீங்கன்னா கங்குவா படத்துல வந்து ரொம்ப சொதப்பினாலும் ஆஹ் புஷ்பா படத்துல வந்து கண்டிப்பா நல்லாவே செஞ்சிருக்காரு, நல்லாவே மியூசிக் வந்திருக்கு அப்படிங்கிற ரீதியில தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சினிமோட்டோகிராஃபி வந்து சொல்லி ஆகணுங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து சினிமாட்டோகிராஃபி வேற லெவலில் இருந்தது. அதுக்கப்புறம் புஷ்பா டூவோட ட்ரைலர் பார்த்தீங்கன்னா அதோட சினிமாட்டோகிராஃபிலாம் வேற லெவலில் கண்டிப்பாக காமிச்சிருந்தாங்க. அந்த ஒரு அந்த சீன்லாம் பார்க்கும்போது செம கூஸ்பம்மாவோட இருந்தது.
சினிமாவோட யாருன்னு பார்த்தீங்கன்னா மிரஸ்லாவ் குபா ப்ரோசெக் தான். அவர் வந்து வேற லெவல்ல கண்டிப்பா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பாட்னால தொடர்ந்து நம்ம சென்னையில புஷ்பா டூவோட ப்ரொமோஷன் நடக்க போகுது. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் தான் நடக்க போகுது. இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இடத்துல நடக்க போகுது. வேற லெவல்ல வந்து அதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் மூன்று நாட்கள் தான் இருக்கு சென்னையில நடக்கிறதுக்கு. அதனை தொடர்ந்து சென்னையை முடிச்சிட்டு பிறகு பாத்தீங்கன்னா கொச்சின்ல அந்த ஒரு படத்தோட ப்ரொமோஷன் நடக்குது. அப்புறம் இந்த புஷ்பா டூவோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு கோடியிலிருந்து ஐநூறு கோடி வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. உண்மையிலுமே அந்த பட்ஜெட்லாம் அடிச்சு தூள் கலப்பிடுங்கிறதான் பேசுறேன். கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல கன்ஃபார்ம் வசூல் பண்ணும் அப்படிங்கிற ரீதியில பேசப்படுகிறது. ட்ரைலரும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை உண்மையிலுமே உண்டாக்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பாட்னாவில் நடந்த அந்த மியூசிக் அந்த ட்ரைலர் லான்ச்ல பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதுமே ஒரு எதிர்பார்ப்பு வந்து உண்டாக்கிடுச்சு. ஒரு கூஸ்பம் மூமெண்ட் வந்து கண்டிப்பா புஷ்பா டூக்கு கண்டிப்பா இருக்கும். அதுக்கேற்ற வரவேற்பும் கண்டிப்பா இருக்கும் தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் படத்தோட வசூலுங்கிறது தாராளமா ஒரு ஆயிரம் கோடியை கிராஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் தங்கல் படத்துக்கு அடுத்தது பாகுபலி படத்துக்கு அடுத்தது பார்த்தா புஷ்பா வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வசூல் சாதனை புரிவதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம நம்ம சென்னை நம்ம தமிழ்நாட்டு ரசிகர்களை பார்த்தா சினிமானாலே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க. அதனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்னாவுக்கு பாட்னாவில் நடந்த அந்த சம்பவம், அந்த சம்பவத்தை பொறுத்து நம்ம தமிழ்நாட்டுல கண்டிப்பா சென்னையில ஸ்ரீராம் காலேஜில் கண்டிப்பா அந்த பாட்னாவில் நடந்த அந்த ட்ரையல் லான்ச்சோட கூட்டம் க்ரௌடு வந்து பார்த்தியா அந்த சாதனையை கண்டிப்பா சென்னையில முறியடிக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் மா மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா பார்ப்போம் என்ன மாதிரியான வரவேற்பு வந்து சினிமாவுக்கு அந்த புஷ்பா டூக்கு நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்க போகுதுன்ட்டு நானும் வந்து மரண வெயிட்டிங்கா இருக்கோம். கண்டிப்பா அதை பார்த்து முடிச்சிட்டு பிறகு அதை பத்தி நம்ம பேசலாம். சென்னையில இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் மூன்று நாள் தான் இருக்கு. ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் தான் இந்த ட்ரைலரோட அதாவது அந்த படத்தோட ப்ரொமோஷன் நடக்க போகுது. கண்டிப்பா நீங்களும் பாருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.